Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அனல் 19. ஒரு வழியாக அனைத்தும் முடிந்து வீடு திரும்பியிருந்த ரிஷி துவண்டு போய் தங்கள் அறையில் மடிந்து அமர்ந்திருந்தாள். அவளின் மனமெங்கும் கோபமும் கழிவிரக்கமும் சரிவிகிதத்தில் எழுந்து அவளை அலைக்கழித்து கொண்டிருந்தது. ஆரோன் பிறகு வருவதாக சொல்லி இவர்களை எல்லாம் முதலில் அனுப்பிவிட்டிருந்தான். அதில் உண்டான சோர்வோடு தலை கவிழ்ந்து அமர்ந்திருந்தவளை பற்றிய கவலையே இல்லாதது போல் தன் போக்கில் களைப்போடு விழிமூடி அங்கிருந்த சோஃபாவில் சாய்ந்து அமர்ந்திருந்தான் அவி. சில நிமிடங்கள் இப்படியே அமைதியில் கழிய சட்டென நிமிர்ந்து அவனை பார்த்தவள், போதும், இதையெல்லாம் முடிச்சுக்கலாம், என்னால முடியல என்றாள் ரிஷி. அதில் விழிகளை திறந்து அவளை பார்த்தவன் பதிலேதும் சொல்லாமல் இருக்க, உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், என்னால இதெல்லாம் முடியல என்றாள் மீண்டும் சற்று அழுத்தமான குரலில் ரிஷி. அதில் நன்றாக நிமிர்ந்து அமர்ந்தவன், என்ன முடியல, எதை முடிச்சுக்கலாம் என்றான் ஒரு மாதிரியான குரலில் அவி. சும்மா புரியாதது போல பேசாதீங்க, நிஜமா இதெல்லாம் என்னால முடியல எனும்போதே ரிஷிக்கு அழுகை வெடித்து கொண்டு கிளம்பியது. முடியலன்னு சொல்ற அளவுக்கு அப்படி என்ன உனக்கு இங்க கஷ்டம் என்றான் அவி. அதில் தன் கண்ணீரை கட்டுப்படுத்தி கொண்டு அவனை நிமிர்ந்து பார்த்தாலே தவிர ரிஷி பதிலேதும் சொல்லவில்லை. இப்படி மனமெங்கும் அவியின் மேல் காதலை சுமந்து கொண்டு இருந்தும் தனிமையில் எப்போதும் சண்டையிட்டுக் கொள்வதும் மற்றவர் முன் நெருக்கமாக இருப்பது போலும் மாற்றி மாற்றி நடிக்க அவளால் முடியவே இல்லை. அவியின் அருகாமையில் அவன் மேலான அவளின் நேசம் ரிஷியின் அத்தனை கட்டுப்பாட்டையும் மீறி மேல் எழுந்து வரத்தான் செய்கிறது.
இது தவறென அவளுக்கே புரிகிறது. ஆனாலும் எங்கே தன்னையும் மீறி அவனிடம் உரிமையோடும் காதலோடும் நெருங்கி விடுவோமோ என்ற பயம் அவளை நிம்மதி இழக்க செய்து கொண்டிருக்க, அதை இவனுக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பது என்பது போல் அவியையே பார்த்திருந்தாள் ரிஷி. அதில் தன் கேள்விக்கு அவளிடம் இருந்து பதிலேதும் வரவில்லை என்பதால் உண்டான எரிச்சலோடு, உனக்கு எல்லாமே ரொம்ப ஈஸி தான் இல்ல? நீயா நினைச்சா என்ன தேடி வந்து பழகுவ, காதலிப்ப. ஓ இல்லை இல்ல, காதலிக்கிறது போல நடிப்ப. அப்புறம் நான் உண்மையை கண்டுபிடிச்சிட்டேன்னு தெரிஞ்சதும் ஆளே காணாம போயிடுவ. திடீர்னு நீயே தேடி வருவ, அப்புறம் நீயே போறேன்னு சொல்லுவ. வாவ், உனக்கு எல்லாம் எவ்வளவு ஈஸியா இருக்கு இல்ல? ஆனா எனக்கு தாண்டி அப்படி சுவிட்ச் போட்டது போல நிமிஷத்துக்கு நிமிஷம் மனசை மாத்திக்க முடியல என்றான் வலியோடான குரலில் அவி. அதில் விழி முழுக்க கண்ணீர் தேங்கி நிற்க வலி மிகுந்த விழிகளோடு அவனையே பார்த்து கொண்டிருந்தாள் ரிஷி. தன் நிலையை சொன்னாலும் அவன் புரிந்து கொள்ளப் போவதில்லை என்று அமைதியாக இருந்தாள் ரிஷி. ஆனால் அவளின் பார்வையின் பொருள் புரியாமல், ஆமா உனக்கு ஈஸியா தானே இருக்கும், என்ன போல உண்மையா காதலிச்சு இருந்தாதானே அதோட வலி தெரியும் என்றான் வெறுப்பான குரலில் அவி. போதும் என்று அழுகையோடு கத்தியவள், இதோ இதுக்காக தான் சொல்றேன், இனியும் இதையெல்லாம் என்னால தாங்க முடியாது. அடுத்தவங்களுக்காக நீங்க என்கிட்ட காண்பிக்கும் நெருக்கம் என்ன வேண்டாம், இதெல்லாம் எதுவுமே வேண்டாம் என்றாள் சலிப்பான குரலில் ரிஷி. இப்பவும் உன்னை பத்தி மட்டும்தான் நினைப்ப இல்ல? உன்னால முடியல, அதனால வேண்டாம். உனக்கு முடிஞ்சா அப்போ எதுவா இருந்தாலும் உனக்கு ஓகே இல்லையா? இதில் நான் யாரடி, நீ நினைச்சது போல எல்லாம் ஆடுற பொம்மையா என்றான் அவி. ஐயோ என்ன மட்டும் இல்ல, நான் சொல்ல வர்றதும் கூட உங்களுக்கு புரிய போறது இல்ல என்று தலையில் கையை வைத்து கொண்டு அமர்ந்தவளை வேகமாக நெருங்கியவன், என்னடி புரியல, என்ன புரியல? ஆ, உனக்கு என்ன புரியுதா? உன்னால என் நிலையை புரிஞ்சு கொள்ள முடியுதா என்றான் எரிச்சலோடு அவி. என்ன புரிஞ்சுக்கல? உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டதால தான் இத்தனை நாளா நீங்க சொல்றது போல எல்லாம் நடிக்கிறேன். இப்பவும் உங்களுக்காகத்தான் இதெல்லாம் போதும்னு சொல்றேன். ஏன்னா கடைசி வரைக்கும் நீங்க என்னையோ என் மனசையோ புரிஞ்சுக்க போறதே இல்லை என்றாள் கோபமாக ரிஷி. நான் உன்னை புரிஞ்சுக்கல, ஆனா நீ என்ன நல்லா புரிஞ்சுக்கிட்ட அப்படிதானே? எங்க இன்னைக்கு இந்த நிமிஷம் என் மனசுல என்னன்னு சொல்லு பார்க்கலாம் என்றவனை புரியாமல் திகைப்பாக பார்த்தாள் ரிஷி. புரியல இல்ல, நீ என்னடி நினைச்சிட்டு இருக்க? மனசுல உன்னை வச்சுக்கிட்டு மத்தவங்க முன்ன காதலோட நடிக்கிறது உனக்கு மட்டும்தான் கஷ்டமா இருக்கா? உனக்காகவாவது எல்லாமே நடிப்பு, ஆனா எனக்கு என்னை பத்தி கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா நீ?
உன்னை உண்மையா விரும்பின வேண்டினா என்றவன் அதற்கு மேல் பேச முடியாமல் இடைவெளி விட்டு நிறுத்தினான் அவி. அதில் ரிஷி விழிகளை சுருக்கி அவனை பார்க்கவும், இதோ இந்த அலங்காரத்துல இப்படி உன்னை பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? முழு உரிமையும் காதலும் இருந்தும் கை கட்டி தள்ளி நிற்க வேண்டிய நிலையில இருக்கேனா? ஏன் எல்லாமே ஒன்னால. ஆனா இப்பவும் நீ என்ன புரிஞ்சுக்காம என் இஷ்டத்துக்கு உன்னை வளைக்கிறேன்னு சொல்ற. என் இஷ்டத்துக்கு நடந்துக்கிறதுன்னா என்னன்னு இப்போ பாக்குறியா என்றவன் சட்டென அவளை இழுத்து அணைத்து இதழ்களை சிறை செய்திருந்தான் அவி. அவன் சொல்ல வருவதை உணர்ந்து ரிஷி புரிந்து கொள்ளும் முன்பே வார்த்தைகளில் சொன்னதை செயலில் காண்பிக்க துவங்கியிருந்தான் அவி. இதில் முதலில் பதறி விலக முயன்றவள் அவனின் அணுகுமுறையிலோ இல்லை வெகு நாளைக்கு பின் அவியின் காதலை மீண்டும் இந்த இதழ் ஒற்றலில் உணர்ந்ததாலோ தன் எதிர்ப்பையெல்லாம் கைவிட்டு அவனுள் அடங்க இந்த எதிர்ப்பில்லா நிலை மேலும் அவியை ரிஷியோடு காதலோடு ஒன்று செய்தது. அந்த நொடி இருவருக்குமே ஒருவருக்கு ஒருவர் மற்றவர்களுக்கு இருந்த கோபங்கள் மனக்கசப்புகள் எல்லாம் காணாமல் போயிருக்க அவர்களின் காதல் மட்டுமே முன்னிலை வகிக்க இத்தனை நாள் தள்ளி நின்று தவித்திருந்த இருவரின் நேசமும் தங்கு தடையின்றி அவர்களை அடுத்த கட்டத்திற்கு அழைத்து சென்றிருந்தது. மேடையில் இருந்து இரு ஜோடிகளும் இறங்கும்போது இமான் வந்து ஆரோனிடம் பேச, அவனிடம் பேசியவாறே நின்றிருந்த ஆரோன் தனக்காக அவியும் ரிஷியும் நிற்பதைக் கண்டு நீ போ என்பது போல விழி அசைக்க அவனும் ரிஷியை அழைத்து கொண்டு கிளம்பிவிட்டிருந்தான். இமானுடன் மேலும் சில நிமிடங்கள் பேசி முடித்தவன் அனைவரோடும் சேர்ந்து வீட்டிற்கு கிளம்பும் முடிவை மாற்றி இன்று இந்த வரவேற்பு நடந்த ஹோட்டலிலேயே தங்குவது என்ற முடிவுக்கு வந்தான் ஆரோன். பின் ரித்தியோடு கீழே ஆரோன் இறங்க ஏதோ யோசனையோடே இறங்கியவள் கடைசி படியில் சரியாக காலை வைக்காமல் தடுமாறி விழப்போக சட்டென அவளை தாங்கி பிடித்திருந்தான் ஆரோன். அதில் இறுதியாக கங்கை அரசனிடம் பேசிக் கொண்டிருந்தவர்களின் கவனம் எல்லாம் அந்த பக்கம் திரும்பியது. அதற்குள் ரித்தி நிற்க முடியாமல் தடுமாறுவதைக் கண்டு கொஞ்சமும் யோசிக்காமல் அவளின் முன் மண்டியிட்டு அமர்ந்தவன் ரித்தியின் காலை பிடித்து பார்க்க லேசாக அது பிசகி இருப்பது தெரிந்தது. அப்போதும் அவனிடம் இருந்து காலை இழுத்து கொள்ள முயன்றவாறே அது கொடுக்கும் வலியிலேயே ரித்தி நிற்க முடியாமல் தவிப்பது புரிய சட்டென அவளை தன் கைகளில் தூக்கி இருந்தான் ஆரோன். அதை அங்கிருந்தவர்கள் மட்டுமல்ல ரித்தியை எதிர்பார்த்திருக்கவில்லை. அதில் வேகமாக அவள் இறங்க முயல, இப்போ என்ன, யாரும் அப்படியெல்லாம் தப்பா இங்க எடுத்துக்க மாட்டாங்க, கொஞ்ச நேரம் சும்மா இரு என்று லேசான கண்டிப்பு குரலில் கூறினான் ஆரோன். வாவ், நீங்க பிசினஸ்ல மட்டும் இல்ல, நல்ல ஒரு காதலனாவும் கணவனாவும் பெஸ்ட் தான்னு ப்ரூஃப் செஞ்சிட்டீங்க மிஸ்டர் ஏஆர் என்றார் அங்கிருந்த ஒரு பெண் தொழிலதிபர். அதில் அவரை திரும்பி பார்த்தவன், thank you thank you, நான் எல்லாத்திலும் பெஸ்ட் தான் மிஸ்ஸஸ் பீனா என்று லேசாக கண்ணடித்தவாறே கூறிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தான் ஆரோன். அவனின் அறைக்குள் நுழையும் வரை அமைதியாக இருந்த ரித்தி, இங்க தான் யாரும் இல்லையே, என்னை இறக்கி விடுங்க என்றாள். அதில் அவளை கேள்வியாக திரும்பி பார்த்தவன் பதிலேதும் சொல்லாமல் அப்படியே ரித்தியை தூக்கி செல்ல, ப்ளீஸ் என்னை இறக்கி விடுங்க என்றாள் மீண்டும் ரித்தி. ஏன் இப்படியே வரதுல உனக்கு என்ன பிரச்சனை என்றான் ஆரோன். பிரச்சனை எனக்கு இல்லை, உங்களுக்கு தான். இதெல்லாம் வெளியே இருந்தவங்களுக்காக தானே. இப்போதான் நாம உள்ள வந்துட்டோமே என்றவளை வியப்பாக இதழை வளைத்து பார்த்தவன், இப்போ எல்லாம் என்கிட்ட பேசும்போது உனக்கு வாய் தந்தி அடிக்கிறது இல்லை போலவே என்றான் நக்கலாக ஆரோன். அதில் எதுவும் பேச முடியாமல் ரித்தி திணற, ஒரே ஒரு முத்தத்துக்காக இத்தனை சத்தமும் அதிகாரமும் வருதுன்னா என்று இடைவெளி விட்டு அவளை பார்வையாலேயே அளக்க அந்த பார்வையை எதிர்கொள்ள முடியாமல் நெளிந்தாள் ரித்தி. இத்தனைக்கும் அவளை கீழே இறக்கி விடவே இல்லை ஆரோன். வம்படியாக தன் கரங்களிலேயே வைத்திருந்தவனிடம் இருந்து அவளாக கீழே இறங்க முயன்றாலும் அதற்கும் ஆரோன் அனுமதிக்கவில்லை. வேண்டுமென்றே அவளை தவிக்க விடுவது போல் இறுக்கமாக பிடித்திருந்தான் ஆரோன். ஆரோனின் இந்த செயலே அன்று ரெஸ்டாரண்டில் இடையோடு சேர்த்து அணைப்பது பிடிக்கவில்லை என்று ரித்தி சொன்னதும் மேலும் இறுக்கமாக அவன் வளைத்து பிடிப்பதை நினைவுபடுத்த இப்போதும் ஆரோன் அதே போல் செய்வது ரித்திக்கு தெளிவாக புரிந்தது. அதில் மேலும் தவிப்போடு அவள் நெளிய ரித்தியின் செயல்களை எல்லாம் நிதானமாக பார்த்து கொண்டிருந்தவன், ஏன் பேபிமா இப்படி நெளியிற? ஒருவேளை நான் தொட்டா உனக்கு கம்பளி பூச்சி ஊறுவது போல இருக்கா என்ன என்றான் நக்கலாக ஆரோன். அதற்கு என்ன சொல்வது என தெரியாமல் ரித்தி திகைத்து விழிக்கும் போதே எப்போதும் அவளை தன் கையில் இருந்து வீசி எறிவது போல் அருகில் இருந்த படுக்கையை நோக்கி கையை தூக்கியவனைக் கண்டு வலியை தாங்கும் எண்ணத்தோடு பயத்தில் விழிகளை இறுக மூடிக்கொண்டாள் ரித்தி. அதில் அவளை பார்த்து கேலியாக சிரித்தபடியே மெல்ல படுக்கையில் ரித்தியை விட்டவன் அவள் மேல் படர, இதை எதிர்பாராதவள் அதிர்வும் திகைப்புமாக விழியை விரிக்க அவளின் ஒவ்வொரு செயலையும் நிறுத்தி நிதானமாக விழியால் படம் பிடித்து கொண்டிருந்தான் ஆரோன். அவனின் கோபத்தை கூட தாங்கிக் கொள்ள முடிந்த ரித்தியால் இது போன்ற செயல்களை கொஞ்சமும் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அதில் பிளீஸ், இல்ல வேண்டாம் என்று பதறினாள் ரித்தி. வேண்டாமா? என்ன வேண்டாம் என்று ஒன்றும் அறியாத பாவனையில் ஆரோன் கேட்கவும், இது என்றவளுக்கு பயத்தில் நா வறண்டு போய் வார்த்தைகளும் தந்தியடித்தது. அதை கண்டு வியப்பாக புருவத்தை உயர்த்தியவன், அட மறுபடியும் திக்குதே என்று ஆச்சரியமாக கேட்டவாறே அவளின் முகத்தை தன் வலது கையால் அழுந்த பிடித்து தன்னை பார்க்க செய்திருந்தவன், மருந்து கொடுத்துருவோமா என்றவாறே தன் கட்டை விரல் கொண்டு அவளின் இதழை மெல்ல வருடினான் ஆரோன். இதில் ரித்திக்கு சர்வமும் நடுங்கி போனது. மீண்டும் அதையெல்லாம் நடிப்புக்காக கூட ஏற்க முடியும் என அவளுக்கு தோன்றவில்லை. அதில் உண்டான பதட்டத்தோடு அவனை கெஞ்சுதலாக பார்த்தவளின் தலை வேண்டாம் என்பது போல் அசைந்தது. அவசரத்திற்கு வார்த்தை கூட வராமல் போக வேகமாக வேண்டாம் என தலையசைத்தவளை நிதானமாக பார்த்து கொண்டிருந்தவன், ஓ வேண்டாமா, ஆனா ஏன்? நாம காதலிச்சு கல்யாணம் செஞ்சிருக்கோம், அப்போ அடுத்து இதுதானே என்றவன் ரித்தியை பார்த்து கண்ணடித்தபடியே ஆரோன், இல்ல என்று வெடித்து கிளம்பிய அழுகையோடு மறுப்பாக தலையை அசைத்தாள் ரித்தி. இல்லையா? எது இல்ல? காதலிக்கலையா இல்ல கல்யாணம் செஞ்சுக்கலையா? சரி சரி புரியுது. ஆனா இப்போ இல்லையா இல்ல எப்பவுமே இல்லையா என்றான் யோசிப்பது போலான குரலில் ஆரோன். அவள் இருந்த பதட்டத்தில் இல்லை என்ற வார்த்தையை வைத்து விளையாடி கொண்டிருப்பவன் கேட்க வருவது கூட ரித்திக்கு புரியவில்லை. அவள் விழித்து பார்க்க, இல்ல நீ இல்லைன்னு சொன்னியே, அதான் ஏன் இல்ல, எதுக்கு இல்ல, எப்படி இல்ல, எதனால இல்ல, எப்பவுமே இல்லையா, இல்ல இப்போ மட்டும் இல்லையா என்று ஆரோன் அடுக்கிக் கொண்டே செல்ல சுத்தமாக மொழி மறந்தவள் போல் அவனை பதிலின்றி பார்த்து கொண்டிருந்தாள் ரித்தி. அதில் அவளின் பாவனையை கண்டு உண்டான புன்னகையோடு, தெரியலையா? சரி நானே சொல்றேன், இது இப்படி இல்ல என்று லேசாக ரித்தியின் கன்னத்தை தட்டி சொல்லியவாறே எழுந்தான் ஆரோன். அப்போதும் அவன் சொல்ல வருவது புரியாமல் ரித்தி கொஞ்சமும் குறையாத திகைப்போடு அப்படியே படுத்தவாறு ஆரோனை பார்த்திருக்க, அவளின் பார்வையைக் கண்டு உண்டான இதழ் பிரியா ஒரு கள்ள புன்னகையோடு அங்கிருந்து நகர்ந்தான் ஆரோன். அவன் உடைமாற்றும் அறைக்குள் செல்லும் வரை அப்படியே பார்த்திருந்தவள் லேசாக எழுந்து ஆரோன் அறைக்குள் சென்று விட்டதை மீண்டும் உறுதி செய்து கொண்டவள் நெஞ்சில் கை வைத்து நிம்மதி பெருமூச்சை வெளியிட, ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காத, இப்போதான் இல்லைன்னு சொன்னேன், எப்பவுமே இல்லைன்னு சொல்லல என்றிருந்தான் உள்ளே இருந்த ஆரோன். அந்த குரலில் பதறி போனவள் சட்டென எழுந்து நின்று திரும்பி பார்க்க அந்த அறையின் கதவு என்னவோ மூடிதான் இருந்தது. ஆனால் இவளின் செயல்களை அருகில் இருந்து பார்த்தது போல உள்ளே இருந்தே பேசுபவனை எண்ணி ரித்திக்கு நடுக்கமே உண்டானது.
அதே நேரம் போலீஸ் ஸ்டேஷனில் கஸ்டடியில் இருந்த அன்பரசி, இங்க பாருங்க, நான் யாருன்னு தெரியாம என்ன அரெஸ்ட் செஞ்சிருக்கீங்க. நான் எந்த தப்பும் செய்யல, என்னை வெளியே விடுங்க, இல்லைன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை. எங்க அப்பா யாரு தெரியுமா என்று கம்பிகளுக்கு பின்னால் நின்று கத்திக் கொண்டிருந்தார். இதையே 2 நாட்களாக கேட்டு சலித்து போயிருந்த போலீஸ் அன்பரசியை கண்டு கொள்ளவே இல்லை. இதில் மேலும் எரிச்சலானவர், எவ்வளவு பணம் வேணும்னாலும் கேளுங்க, எங்க அப்பா கிட்ட சொல்லி வாங்கி தரேன். இப்படி நீங்க என்ன அரெஸ்ட் செஞ்சு இருக்கிறது மட்டும் எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் என்றார் மிரட்டலாக அன்பரசி. இது அங்கிருந்த இன்ஸ்பெக்டருக்கு எரிச்சலை தர, லேடி கான்ஸ்டபிள் எங்க, இந்த பொம்பளைய வாயை உடைக்க சொல்லு என்றார். அவங்க டியூட்டி முடிஞ்சு கிளம்பிட்டாங்க சார் என்று லேசாக இழுத்து நிறுத்தினார் ஏட்டு. அதில் எரிச்சலோடு இன்ஸ்பெக்டர் அடுத்த வேலையை பார்க்க, இங்கு அன்பரசியின் சத்தத்தால் உள்ளே இருந்த 3 கைதிகளும் உறக்கம் கலைந்த எரிச்சலுடன், ஏ வாய மூட மாட்டியா நீ என்றனர் அதட்டலாக. அதை கண்டு, ஏய் யார மரியாதை இல்லாம பேசுறீங்க, உங்களை போல என்னையும் நினைச்சிட்டீங்களா என்று யார் மேலோ இருந்த கோபத்தை அவர்கள் மேல் காட்டி திமிராக அன்பரசி. அதில் மூவரில் தலைவி போல் இருந்த ரீட்டா கூந்தலை சுருட்டி கொண்டையிட்டவாறு எழுந்தமர்ந்து, எங்க கூட இருக்க ஒன்ன எங்களை போல நினைக்காம என்ன தியாகியா பார்க்க சொல்றியா என்றார் நக்கலான குரலில். இதில் உண்டான கோபத்தோடு ரீட்டாவின் முன் வந்து நின்ற அன்பரசி, என்னது நீயும் நானும் ஒன்னா? நீ உடம்ப வித்து பிழைக்கிற, நான் யாரு தெரியுமா என்று வார்த்தையை விட்டார். நீ யாரு என்னன்னு நேத்து நியூஸ்ல பார்த்தேன். நானாவது என் உடம்ப வித்து தான் வாழறேன், ஆனா நீ உன் பொண்ணுங்க என்று ரீட்டா முழுதாக சொல்லி முடிக்கும் முன் பலார் என ரீட்டாவை அறைந்திருந்தார் அன்பரசி. அதில் சட்டென எழுந்து அன்பரசியின் முடியை பிடித்து இழுத்து ரீட்டா கீழே போட, அதற்காகவே காத்திருந்தது போல் மற்ற இருவரும் அன்பரசியின் மேல் பாய்ந்தனர். மூவருமாக சேர்ந்து அன்பரசியை அடித்து துவைக்க இந்த சத்தம் கேட்டு ஓடி வந்த ஏட்டுவை 2 நாட்களாக அன்பரசியின் மேல் எரிச்சலாக இருந்த இன்ஸ்பெக்டர் இப்போதைக்கு உள்ளே செல்ல வேண்டாம் என தடுத்து விட்டிருந்தார். அதற்குள் அன்பரசியின் முகமெல்லாம் வீங்கி சிவந்திருந்தது. வில்லத்தனத்தை தன்னை எதிர்த்து அடிக்காதவர்களிடமே இதுவரை காண்பித்து பழக்கப்பட்டிருந்த அன்பரசியால் சிறு வயதில் இருந்தே அடிதடிக்கெல்லாம் பழக்கப்பட்டிருந்தவர்களை சமாளிக்கவே முடியவில்லை. அதிலும் ஒருவர் என்றாலே சமாளிக்க முடியாது. இங்கோ மூவர் சேர்ந்து அன்பரசியை கோபம் தீர அடித்துக் கொண்டிருந்தனர். வழக்கம் போல இறுதியாக வந்து நின்ற இன்ஸ்பெக்டர், என்ன நடக்குது இங்க? இது என்ன போலீஸ் ஸ்டேஷனா இல்ல சந்த கடையா உங்க இஷ்டத்துக்கு நடக்க என்று அதட்டலாக கேட்டவாறே ஏட்டை பார்த்தவர், பிரிச்சு வேற செல்ல போடுங்க என்று விட்டு சென்றார். அன்பரசியால் எழுந்து நிற்க கூட முடியவில்லை. ஏட்டுதான் உதவி செய்து அழைத்து சென்று பக்கத்தில் இருந்த செல்லில் விட்டார். அவருக்கும் அன்பரசியை பார்த்து ஒரு பக்கம் பாவமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் 2 நாட்களாக இங்கு அன்பரசி செய்த அமர்க்களத்திற்கு எல்லாம் இது தேவைதான் என்று தோன்றியது. மறுநாள் காலை அவி கண் விழிக்கும் போது ரிஷி அருகில் இல்லை. விழிகளால் அந்த அறை முழுவதும் வலம் வந்தவனுக்கு அவள் இங்கு இல்லை என்பது புரிய தலையை கோதியவாறே எழுந்தமர்ந்தான் அவி. இத்தனை நாட்களாக அவனுள் அழுத்தி கொண்டிருந்த ஏதோ ஒன்று இப்போது காணாமல் போய் இருந்தது. நேற்று மாலை அவளை அலங்கார பூஷிதையாக பார்த்தது முதல் உண்டான ஏக்கமும் தவிப்பும் இப்போது தணிந்திருக்க விழி மூடி அப்படியே சாய்ந்தமர்ந்தான் அவி. கிட்டத்தட்ட ஒரு வருடமாக தன்னை பெருமளவில் பாதித்து கொண்டிருந்த காதலில் ஏமாந்த வலிக்கு அவளின் அருகாமை அழகாக மருந்திட்டு இருந்தது என்று சொன்னால் அது மிக இல்லை. இது அவளோடு இணைந்ததால் வந்த நிறைவு மட்டும் இல்லை. நேற்று தன்னை மறந்து இருந்த நிலையில் ரிஷி தன் காதலை அவனுக்கு உணர்த்தி கொண்டே இருந்ததால் வந்த நிறைவு. இந்த நொடி ஆச்சரியமாக அவசரப்பட்டு விட்டோம் என்றோ தவறு செய்து விட்டோம் என்றோ ஒரு நொடி கூட அவிக்கு தோன்றவில்லை. அழுத்தம் குறைந்து லேசான மனதோடு குளித்து தயாராகி கீழே சென்றான் அவி. விடியற் காலையில் கண் விழித்ததில் இருந்து இப்படி ஏதாவது சொல்லி விடுவானோ என்ற பயமும் கலக்கமுமாகவே அவியின் முகத்தையே பார்த்தபடி அமர்ந்திருந்த ரிஷி அதில் உண்டான பயத்திலேயே அவனை பார்க்க பயந்து அவி விழித்தெழும் முன்பே சமையலறைக்குள் சென்று ஒளிந்து கொண்டிருந்தாள் ரிஷி. இத்தனை நாள் அவன் பேசியதையெல்லாம் தாங்கிக் கொண்டவளுக்கு இதை வைத்து அவி ஏதாவது பேசிவிட்டால் தாங்கிக் கொள்ள முடியும் என்றே அவளுக்கு தோன்றவில்லை. பல நாட்களுக்கு பின்னான அமைதியான மனநிலையோடு அவி கீழே இறங்கி வரவும் வரவேற்பு நடந்த இடத்திலேயே நேற்று தங்கிவிட்டிருந்த ஆரோன் ரித்தியோடு வீட்டிற்குள் நுழையவும் சரியாக இருந்தது. ஆரோனை கண்டதும் அவனை நேருக்கு நேர் பார்க்க முடியாமல் தடுமாறினான் அவி. அதில் கேள்வியாக பார்த்தபடியே அவனை நெருங்கினான் ஆரோன்.